ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து கன்னியாகுமரி அப்படி ரொம்ப முக்கியமான ஒரு சுற்றுலாத்தலம். நார்த் இண்டியன்ஸ் வந்து நிறைய வருவாங்க. எல்லாருமே வந்து உலகத்தில் உள்ள எல்லாருமே வந்து கன்னியாகுமரியோட அழகை வந்து ரசிக்க வருவாங்க. அங்கே வந்து அழகான ஒரு கோயில், அம்மன் கோயில் இருக்குது. அங்கே வந்து போட்டிங் வந்து ரொம்ப சிறப்பானது. விவேகானந்தர் ராக் வந்து பாறை வந்து பார்க்குறதுக்கு எல்லாருமே வருவாங்க. பக்கத்துலேயே இப்போ திருவள்ளுவர் சிலை வந்து இருக்குது. அந்த திருவள்ளுவர் சிலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுக்குமே இடையில கண்ணாடி பாலம் வந்து போட்டிருக்காங்க. அந்த அழகை ரசிக்கிறதுக்குன்னு ஏராளமான மக்கள் வந்து வருவாங்க. இப்போ இந்த கண்ணாடி பாலத்தை வந்து கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேலே உள்ளவங்க ரசிச்சுட்டு போயிருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, மேலே வந்து பெயிண்டிங் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் அடிக்கும்போது ஒருத்தர் கையில் உள்ள சுத்தியல் அப்படியே கீழே போட்டுறாரு. அந்த சுத்தியல் கீழே விழுந்து இப்போ கண்ணாடியில் வந்து விரிசல் ஏற்பட்டிருக்கான். இதனால் பயணிகள் வந்து இப்போ வந்து பயப்படுறாங்க. ஏன்னா அந்த கண்ணாடி பாலத்துக்கிட்ட போகும்போது கடலுக்கு மேலே இருக்குது, விரிசல் ஏற்பட்டிருக்கேன்னு பயப்படுறாங்க. இப்போ அதை வந்து சரி பண்ணதுக்கு வந்து 2-3 அடுக்கு கண்ணாடி பாலத்தை வந்து கண்ணாடி வந்து புதுசாக வந்து மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து போட போகிறாங்க. இப்போ வந்து இருந்தாலும் மக்கள் வந்து கொஞ்சம் பயப்படுறாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெயிண்ட் அடிக்கிறாங்க, கையிலேருந்து சுத்தியல் வந்துச்சு. சரி, இப்போ கண்ணாடி இருக்கிற இடத்துல மேலே இதுக்காக வந்து இது சுத்தியல் யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி வந்து யூஸ் பண்ணாங்கன்னு தெரியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து போடுவாங்க, யாரும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் சரி வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வந்து கன்னியாகுமரியோட அழகை வந்து ரசிக்க எல்லாருமே வந்துக்கிட்டு இருக்காங்க. நான் இன்னும் அந்த பாலத்தை வந்து இன்னும் பார்க்கவே இல்லை. அதே மாதிரி ரிஷிகேஷில் கூட வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி பாலம் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதையும் வந்து இப்போ வந்து இன்னும் 2 மாதத்தில் வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. நவம்பர் 2-3 வருஷமாகவே அது நடந்துக்கிட்டு இருக்கு. நவம்பர் கிட்ட வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. பார்க்கலாம். பக்கத்துலேயே வந்து கண்ணாடி பாலம் வந்து வரப்போகுது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி பொது செய்திகள் வந்து நிறைய வந்து நான் போடுறேங்க. கண்டிப்பாக பார்த்து ஆதரவு கொடுங்க. இதுக்கடுத்து என்ன இப்போ வந்து என்ன செய்தி பார்க்க போகிறோம்னா, அனிமல்ஸை பற்றி பார்க்க போகிறோம். கர்நாடகாவில் வந்து பந்திப்பூர் அப்படிங்கிற இடத்து பக்கம் ஏகப்பட்ட அனிமல்ஸ் இருக்குது. எல்லாருக்குமே இது தெரியும். அங்கே வந்து புலி வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. பக்கத்தில் உள்ள கிராமங்கள் வந்து பார்த்திங்கன்னா புலி அடிக்கடி வந்து அங்கே உள்ள ஆடு மாடு வயக்காட்டில் மேய்ஞ்சி எல்லாம் அடித்து அடித்து சாப்பிட்டு போக வழக்கமாக இருக்குது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா வனத்துறைக்கு வந்து எல்லாருமே வந்து வனத்துறைக்கு வந்து தகவல் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து அவங்க வந்து ஆனால் இது வந்து சரி சொல்லிட்டு ஒரே ஒரு கூண்டை வந்து வச்சுருக்காங்க. ஆனால் அந்த கூண்டை வச்சுருந்தாங்க தவிர இதுவரையும் இந்த புலியை பிடிக்க எந்த நடவடிக்கையும் எடுக்கலையாம். இப்போ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் புலி வந்து வந்திருக்கு. இதை பார்த்துட்டு மக்கள் வந்து பயந்துருக்காங்க. அங்கேருந்து வந்து ஆடு உடனே வந்து தகவல் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதே மாதிரி ஆடு மாடை வந்து சாப்பிட்டுட்டு அது வந்து பார்த்திங்கன்னா அடிச்சுட்டு அங்கே போயிருக்கு. இதை பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தகவல் சொல்லி ரொம்ப நேரம் லேட்டாக தான் வந்து வந்திருக்காங்க. வனத்துறையர் வந்த உடனே இதனால் கோவப்படைஞ்ச மக்கள் எல்லாருமே சேர்ந்து அந்த புலி கூண்டுக்குள்ளே இவங்க எல்லாரையும் உள்ளே போட்டு பூட்டியிருக்காங்களாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அதிகாரிகள்லாம் வந்து அதுக்கப்புறம் அவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்தி கண்டிப்பாக அந்த புலியை வந்து சீக்கிரமாகவே பிடிச்சிருவாங்க, பிடிச்சதுக்கப்புறம் தான் அந்த இடத்த விட்டே நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் விடுவிச்சிருக்காங்க. இந்த தகவல் வந்து பார்த்தா நிறைய தகவல், இந்த மாதிரி தகவலுக்கு கண்டிப்பாக என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.